அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் 11ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 27ஆம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, துவாதசி திதி, வளர்பிறை, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு அப்படின்னு பார்த்தா அதில் முதல் ராசி லக்னம்னு சொன்னோன்னா அது Kanni ராசிக்கு, இரண்டாவது Magaram, மூன்றாவது ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே ஈஸியாக மற்றவங்க மூலியமா செயல்படுத்த முடியும். பாசத்தினால் ஒரு காரியத்தை நீங்க ஜெயிக்க முடியும். யாருக்கு நல்லா பணம் காசு வரும், பேசி காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம். அதுல முதல் ராசி லக்னம் மிதுனம் தான், ரெண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். யாருக்கெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம அமைதியா போனா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு பார்த்தோம்னா மெயின் சிம்மத்துக்கு, அப்புறம் மேஷத்துக்கு, அப்புறம் தனுசுக்கு. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எடுத்த காரியங்கள்ல பிளான் போட்டு ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் நாள ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முதல் ராசி லக்னம் வந்து துலாம், ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது கும்பம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்கள் பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜினால நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லணும். யாரெல்லாம் ஆசிரியர்கள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் பாடம் நடத்தக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, கணக்கு போடக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். யாரெல்லாம் பிஸ்னஸ் இருக்கீங்களோ அவங்களுக்கும் நல்லா இருக்கும். பொதுவாக இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் வீட்டில் அம்மாவோட நிறைய காமெடியாக பேசி, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய உங்க நபர்கள் கூட ரொம்ப காமெடியாக பேசி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமாக இருக்கு. உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு புது விஷயத்தை கத்துக்கணும்னு ஆர்வம் இருக்கும். நமக்கு தெரியாத விஷயமா இருக்கும், இல்லை நம்ம அப்டேட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம், அது இன்றைய நாள் நீங்க நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமா இருக்கு. ராசி லக்னத்துல குரு இருக்குன்னா நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், பயப்பட வேண்டியது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். எந்த விஷயமா இருந்தாலும் யாருக்கும் கொஞ்சம் கூட புண்படாம பேசுவது. ராசியில செவ்வாய் இருந்தாலும் வேகமா இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க பேச்சுல வந்து ஒரு ரம்யம் தெரியும். மற்றவங்களை கொஞ்சம் கூட புண்படுத்தாம மற்றவங்களுக்கு என்ன விஷயத்தை எப்படி சொல்லணும், ஏது, இதெல்லாம் பர்ஃபெக்டா நீங்க பார்த்து சொல்லி ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். அமேசிங்கா இருப்பீங்க, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு சமிக்கைகள் கரெக்டா அமையும். Any kind of permutation and combination, any kind of calculation, எந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும். அமேசிங்காக இருக்கும். இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரிவரதராஜ பெருமாள் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஊரை விட்டு வேற ஊருக்கு போற டிக்கெட்லாம் வாங்குவீங்க. சில பேர் பாஸ்போர்ட் வரும். சில பேருக்கு என்னன்னா இந்த வீட்டு கடன் தொகை இருக்கு பார்த்தீங்களா, அது இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த நாள் சந்தோஷத்தை கொடுக்கும், தைரியமா இருக்கலாம். பெரிய பாதிப்புன்னு ஒன்றும் இல்லை. சில பேருக்கு இன்ஃபர்மேஷன் மிஸ் ஆகும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் திருப்தியும் கொடுப்பார். நிறைய தன பிராப்தத்தை கொடுப்பார். அப்ரிசியேஷன், சர்டிபிகேட், பாராட்டுகள் இதெல்லாம் வரும். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். நிறைய பணப்புழக்கத்தையும் வெற்றியும் கொடுப்பார். லாபங்கள் உட்காரக்கூடிய நிலைமைகள்ல வெற்றி எப்படி வரும்னு பார்த்தா, இன்றைய நாள் நீங்க என்ன சட்டத்தை வைக்கிறீங்களோ அந்த சட்டம் தான் நடக்கும். சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவா தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எந்த விஷயம் இருந்தாலும் சுகஸ்தானத்துல பொதுவா சந்திரன் உட்காரும் போது நீங்க சுகமா இருக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்பவுமே மன நிறைவோட சந்தோஷமா இருப்பீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு. அனந்த பத்மநாபன் வழிபாடு அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய தான தர்மங்கள், புதுசா விஷயத்தை கத்துக்கிறது, தெய்வ அனுகூலம், தெய்வ காரியங்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. இந்த மாதிரி நாட்கள்ல எந்த விஷயத்தை நீங்க தொட்டாலும் சரியா ரொம்ப பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி. எந்த விஷயத்தை எடுத்தாலும் லாபம். இது முடியாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. பர்ஃபெக்டா ஒரு விஷயத்த அனுகூலமா முடியணும் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா இது நடக்கும். அந்த அளவுக்கு திவ்யமா நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் இந்த நாள் வியாபாரம் இல்லைன்னு சொன்னீங்களோ வியாபாரம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல சக்சஸ் ஆகாம இருக்கிறவங்களுக்கு அது நடக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல எந்த டென்ஷனும் இல்லாம ஜாலியா இருப்பீங்க. இன்ஃபேக்ட் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு நீங்க நடப்பீங்க. அதனால உங்களுக்கு ஜெயிக்கும் வெற்றி. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரே விஷயம்தான், எப்படா இந்த வயிறு பிரச்சனை முடியும், இது எப்போ முடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு அது முடிஞ்சிடும், தைரியமா இருக்கலாம். மருந்து மாத்திரை கடை வச்சிருக்கிறவங்க, ஃபார்மா கடை வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய வெற்றி, பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க பிளான் பண்ணணும், அவ்வளவுதான். ஹெல்த் கேர்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, ஹோட்டல் பேஸ்ட் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் அமோகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியால் மஞ்சள் நிறம். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து சந்தோஷமா பேசுறதுக்கு ஒரு 10 பேர் கிடைப்பாங்கிற மாதிரி நண்பர்களோட இணைவு, நண்பர்கள் கூட்டணி இதெல்லாம் அமையக்கூடிய பிராப்தம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இன்றைய நாள் வந்து நிறைய கோவில்களுக்கு, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு, தீர்த்த யாத்திரைகளுக்கு இதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டரம் பிங்க் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.